Hai Friends, முன்னாடி கேமரா கொஞ்சம் ரிப்பேராக இருக்கும், கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். So sorry. இந்த வீடியோ என்ன வீடியோனா, எங்கள் வீட்டில் நிலவுகால் வச்சோம், அந்த வீடியோ தான் இது. இது கொஞ்சம் வீடியோ வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஸோ சாரி. அதுக்கப்புறம் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நிலவுகாலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம், சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. வாங்கி கொடுத்துட்டு தான் அப்புறம் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிட்டார். அப்புறம் எங்கள் அப்பா வரத்துக்கு முன்னாடி தேவையான பொருளெல்லாம் வச்சு சாமிக்கு ரெடி பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சுற்றியும் நிலவுகாலில் சுற்றியும் பொட்டு வச்சுட்டு, அப்புறம் சாமி பூ வச்சுட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி குங்குமத்தை தடவி எடுத்து வச்சுருக்காங்க.
செய்தி நாளை 5 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூரில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அப்புறம் மஞ்சளில் சாமி பொடி, சாமி இது செஞ்சு அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இது தமிழ் செய்தியை தற்போது பார்த்துக் வருகிறோம். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் நல்லசரவணன். வணக்கம் நல்லசரவணன், வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி எப்போது புயலாக மாறக்கூடும், விவரம்?
அப்புறம் சாமி கும்பிட்டு எல்லாருமே சேர்ந்து, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டோம். அப்புறம் வந்து அப்படியே எங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் எல்லாருமே நானும் வேண்டிக்கிறேன், உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் 5 இல்லைன்னா 7 பேர் இந்த நிலவுகளில் கை வைக்கணும்னு சொன்னாங்களா, அதனால் 7 பேர் வச்சோம் நாங்கள்.
தொடர்ந்து இது மேற்கு வங்கக்கடலை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் 11ஆம் தேதி தமிழ்நாடு இலங்கை கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
5 பேர் இல்லாட்டி 7 பேருன்னு சொன்னாங்களா மேஸ்திரி, அதனால் 7 பேர் சேர்ந்து கை வச்சோம்.
இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை 5 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும், 11ஆம் தேதி 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், 11ஆம் தேதி 10 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதுக்கு முன்னாடி குட்டி தம்பிங்களை பாருங்களேன். குட்டி தம்பி என்னோட சித்தப்பா பையன், இவன் பேர் ஸ்ரீதர். குட்டி தம்பி ஹேமந்த் குட்டி பார்க்குறாங்க. கௌஷி பாருங்க, கௌசிக்கு எங்கள் தம்பி சரண்ராஜ் வந்து திண்ணூறு வச்சு விட்றாரு.
12ஆம் தேதி 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், 2 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்புறம் 7 பேர் சேர்ந்து கை வச்சு தொட்டு கொடுத்து சாமி கும்பிட்டு, அதுக்கப்புறம் மேஸ்திரியும் அங்கே வேலை செய்கிற அண்ணா, அப்புறம் என் தம்பி எல்லோரும் சேர்ந்து நிலவுகளை எடுத்து வைக்கிறாங்க.
13ஆம் தேதி 15 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கான மிதமான அதாவது அடுத்த ஒரு வாரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதில் நாளை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
எடுத்து வச்சு முடிச்சாச்சு. அப்புறம் சுற்றியும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும்ல, அதனால் இந்த சைடும் அந்த சைடும் கொஞ்சம் கட்டையை வச்சு தட்டு விட்றாங்க.
நாளை தினத்தை பொறுத்த வரைக்கும் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை.
அப்புறம் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோம். அப்புறம் அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. அப்புறம் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.